الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه. وقال سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: يكون في آخر الزمان الدجالون كذابون يأتون من الأحاديث بما لم تسمعوا أنتم ولا آباؤكم فإياكم وإياهم لا يضلونكم. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. சிறப்புமிக இந்த பட்டமளிப்பு விழாவின் தலைவராக இருக்கக்கூடிய ஹசரத் அவர்களே, கல்லூரி பேராசிரியர் பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, சிறார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தமிழகத்தினுடைய தாய் கல்லூரி நிறுவியவர்கள் அண்ணல் அலா ஹசரத் அவர்கள். நிறுவியதற்கு காரணம், திட்டச்சேரி என்ற ஊருக்கு சென்றார்கள். அந்த இடத்திலே ஏராளமான அனாச்சாரங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. எனவே இவர்களை திருத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படும் போது அவர்களிடத்திலே ஒரு பெரியவர் சொன்னார், இப்படி ஊர் ஊராக சென்று திருத்தினால் உங்களுக்கு நேரமும் விரயம், உங்களுடைய பணம் காசுகளும் விரயம். எனவே திருத்தக்கூடிய மக்களை நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொன்னார்கள்.
அதற்காக அடித்தளமிடப்பட்டதுதான் அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்ற அரபு கல்லூரி. அதனுடைய கிளைகள் தான் எல்லா பக்கமும் விரிந்து பரவி இருக்கிறது. எல்லா பக்கமும் விரிந்து பரவி இருக்கிறது. அதிலே நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கல்வி என்பது மனிதர்களுக்கு இன்றியமையாதது என்பதை எல்லா அறிஞர்களுமே போற்றுகிறார்கள். வள்ளுவன் சொல்லுவான், கல்வி உடையவன் கண்ணில் இரண்டு, முகத்தில் இரண்டு கண்ணுடையான், கல்வி இல்லாதவன் முகத்தில் இரண்டு புண்ணுடையான் என்று சொல்லுவான். இப்படி கல்விக்கென்று ஏராளமான மகத்துவங்கள் இருக்கிறது. எப்படி விளங்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்படி விளங்குவது நம்மீது இன்றியமையாத கடமை. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு தருணத்திலும் மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துவது என்பது அந்த அந்த காலத்திலே உலமாக்களினுடைய கட்டாயம். அந்த விதத்திலே அல்லாஹு தபாரக வ தஆலா தன்னுடைய அருள்மறையில் சொல்லித் தருவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம், நிச்சயமாக சாராயம், சூதாட்டம், அல் அன்சாப் பலி பீடங்கள், வல் அஸ்லாம் குறிப்பார்க்கக்கூடிய அம்புகள், இவைகளெல்லாம் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அமலிலிருந்து இருக்கக்கூடிய நஜீஸ் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு சொல்கிறான், ஃபஜ்தனிபூஹு, அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள்ங்கிறான். உலகத்தில் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு ஹாட்டான ஒரு நியூஸ் வரும். தன்னை பெரியவனாக ஆக்கிக் கொள்வதற்கு என்ன செய்கிறது? இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி தன்னை பெரியவனாக ஆக்கிக் கொள்வதற்கு என்ன செய்கிறது? அங்க இங்க கைய வச்சான், ஒன்னும் வேலைக்கு ஆகல. கடைசியில இன்றைக்கு அரபு உலகமே கொதிச்சு எழுகணும்டா அப்படின்ற விதத்துல காசாவை நான் கைப்பற்ற போகிறேன்ட்டான். காசாவை நான் கைப்பற்ற போகிறேன். என்ன ஆச்சு?
பேசு பொருளாக ஆகிவிட்டது. எல்லாம் கூகுண்டு எல்லாரும் பேசுங்க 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 பேசுங்க, பேசு பொருளாக ஆக்கி விடுவது. இப்ப ஆயிருச்சா? அரபு நாடு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா? மற்ற நாடுகள் எல்லாம் கொந்தளிக்கிறதா? அப்ப எதை போட்டா நம்ம எதை அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறது ட்ரம்புக்கு தெரியும், ட்ரம்புக்கு தெரியும். அப்ப அந்த ட்ரம்ப் என்ன செய்யறான் அப்படின்னா, இருக்கக்கூடிய விஷயத்தை பூதாகரமாக ஆக்குவதற்கு என்ன செய்வது அப்படின்ற விதத்துல ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாக அவனுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அல்லக்கைகளும் இருப்பார்கள். அப்படி அல்லக்கைகளின் மூலமாகவும் கூட ஒரு மிகச்சிறந்த அந்த செய்தியை உலகம் முழுவதும் பரவ வைப்பதற்காக செய்யக்கூடிய காரணங்கள் இருக்கிறது. அல்லாஹு தபாரக வ தஆலா மிக அதிகமாக இது போன்ற செய்திகளை ஆரம்பத்தில் கூகுண்டு வரதான் செய்யும். ஆனா பயந்துடக்கூடாது, அதுக்காக அசந்துடக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக அந்த செய்தி எப்படி இருக்கிறதோ அந்த செய்தியை பஸ்மமாக ஆக்குவதற்கு அல்லாஹுக்கு ஆற்றல் இருக்கிறது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூனு ஃபி ஆகிரி ஸமான். நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க, இது ஒரு முகத்திமா, முன்னுரை. யகூனு ஃபி ஆகிரி ஸமான், காலத்தின் கடைசியிலே ஆகுவார்கள். தஜ்ஜாலூன கத்தாபூன, தஜ்ஜால்களும் பொய் சொல்லக்கூடியவர்களும் காலத்தின் கடைசியிலே ஆகுவார்கள். யௌதூன மினல் அஹாதீஸ், பல செய்திகளை உங்கள்கிட்ட கொண்டு வருவாங்க, பல செய்திகளை உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள். பிமாலம் தஸ்மஉ அன்தும் ஆபாவுக்கும், நீங்களோ உங்களுடைய முன்னோர்களோ அதை கேட்டே இருக்க மாட்டாங்க. நீங்களும் கேட்டிருக்க மாட்டீங்க, உங்களுடைய முன்னோர்களும் அதை கேட்டிருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட செய்தியை கொண்டு வருவார்கள். ரசூல்லா சொல்லிட்டு சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்க, ஃபஇய்யாக்கும் வஇய்யாஹும். முதல்ல சொல்லும் போது என்ன சொல்லணும் ரசூல்லா? உங்கள்கிட்ட செய்தி கொண்டு வருவாங்க, அதனால அவங்கள பயந்துக்கோங்கன்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லல ரசூல்லா. ஃபஇய்யாக்கும், உங்களை எச்சரிக்கிறேன். நாங்க கொண்டு வந்து எதை வேண்டாலும் போடுவாங்க, ஆனா நீங்க ஜாக்கிரதையா இருங்க, மாட்டிக்காதீங்க.
நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஃபையாக்கும், உங்களை எச்சரிக்கிறேன். ரசூலுல்லாஹ் முதல்ல செய்தியை யார் வாங்குகிறோமோ அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், ஃபையாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன், வையாகும் அவர்களை எச்சரிக்கிறேன். அப்புறம் தான் அவங்கள சொல்றாங்க, வையாகும் அவர்களை எச்சரிக்கிறேன். லா யதில்லூனக்கும், உங்களை அவர்கள் வழிகெடுத்து விட வேண்டாம், உங்களை அவர்கள் வழிகெடுத்து விட வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இந்த ஆயத்தை உங்களுக்கு ஓதி காட்டினேன். அதுல அல் அஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அஸ்லாம் அப்படின்னா துர்க்குறி நற்குறி பார்க்கக்கூடிய அம்புகளுக்கு சொல்றது. முஷ்ரிக்காக இருந்த அந்த நபர்களிடத்திலே ஒரு பழக்கம் இருந்தது. 3 அம்புகள் வைத்திருப்பார்கள். ஒண்ணுல ஆம் என்று எழுதியிருப்பார்கள், மற்றொன்றிலே இல்லை என்று எழுதியிருப்பார்கள், இன்னொரு ஒன்றிலே தாமதிக்கவும் என்று எழுதியிருப்பாங்க. நாம், லா அல்லது அம்ஹில் அப்படின்னு எழுதியிருக்கும். 3 அம்பு இருக்கும். இப்ப உதாரணமா ஒரு 3 பாட்டில நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 3 பாட்டில், 2 பாட்டில தண்ணி வச்சுக்கிறோம், ஒரு பாட்டில காலியா வச்சிடறோம். அப்போ நாம் எந்த பாட்டிலை எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வர்றது அப்படின்னு நம்ம பேசி வச்சுக்கிறோம். இதே போன்றுதான் அவர்களும் என்ன செய்வார்கள், இது ஆம் என்று எழுதியிருக்கும், இல்லை என்று எழுதியிருக்கும், தாமதப்படுத்து என்று எழுதியிருக்கும். இந்த 3 எங்க இருக்கும் தெரியுமா? ஹூபல் என்ற சிலைக்கு பக்கத்துல இருக்கும். இது இன்னைக்கு இது மட்டும்தான் இல்லை, இன்றைக்கு இது மட்டும்தான் இல்லை, ஹூபல் என்ற சிலை மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த சிலைக்கு பக்கத்திலே இந்த மூன்றும் இருக்கும். அப்ப யாராவது ஒருத்தர் மனசுல நினைச்சுக்கிட்டு வர்றார், மனசுல நினைச்சுக்கிட்டு வர்றார், நேரா போய் அந்த 3 அம்புல ஒரு அம்பை எடுப்பார். 3 அம்புல ஒரு அம்பை எடுப்பார். அதுல நாம் அப்படின்னு எழுதியிருக்கோம், எழுதியிருந்தா செயல்படுத்துவார். லா அப்படின்னு எழுதியிருக்கோம், இல்லைன்னு இருக்கும், அது செயல்படுத்தாம விட்டுருவார். அல்லது அம்ஹில் அப்படின்னு எழுதியிருக்கோம், தாமதப்படுத்துண்டு இப்ப செய்யறது சரியில்லை, பின்னால செஞ்சுக்கலாம் அப்படின்னு அதுல எழுதியிருக்கும். இப்படி 3 காரியங்களை வைத்து, 3 விதத்தை வைத்து அந்த காரியங்களை நடத்தப்படும். இப்படி இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹு தபாரக வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கி சொல்றான். இந்த ஆயத்தை இறக்கி சொல்றான், ஃபஜ்தனிபூஹு, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நீங்க செய்யாதீங்க.
இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த உம்மத்தை எச்சரிக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். நல்லா பாருங்க, மனிதனுடைய முழு எண்ணம் என்ன அப்படின்னா, எதெல்லாம் நன்மையாக நடக்கிறதோ அதெல்லாம் என்னால நடந்துச்சுன்னு சொல்லுவான். எதெல்லாம் நன்மையாக நடக்கிறதோ அதெல்லாம் என்னால் நடந்தது அப்படிமா. எதெல்லாம் நன்மையாக நடக்கலையோ அது அவனால நடந்தது அப்படின்னு சொல்லுவான். எதெல்லாம் நன்மையாக நடக்கலையோ அதெல்லாம் அவனால நடந்தது அப்படின்னு சொல்லுவான். இது இன்றைய பழக்கம் அல்ல, நபிமார்களுடைய சுன்னத் இது. நபிமார்களுடைய சுன்னத். நபிமார்கள் அவர்களோடவே இருப்பார்கள், அவர்களோடவே பழகுவார்கள், அவர்களோடவே சாப்பிடுவார்கள், அவர்களோடவே நட்புறவு கொள்ளுவார்கள். ஆனால் எப்பொழுது நான் நபி என்று சொல்லுகிறார்களோ, அல்லாஹ் அனுப்பி வச்சுட்டான், நபின்னு அனுப்பி வச்சுட்டான், நபி என்று எப்பொழுது சொல்கிறார்களோ முடிஞ்சு அதோட கதை. நபியாவது ஒன்னாவது. நேத்து வரைக்கும் என்னோட சுத்திக்கிட்டு இருந்தாரு, நேத்து வரைக்கும் என்னோட டீ குடிச்சாரு, நேத்து வரைக்கும் என்னோடு அமர்ந்து சம்பாஷணை செய்து கொண்டிருந்தார். இப்படி இருக்கக்கூடியவர் இன்னைக்கு திடீர்னு நபின்னு வந்து என்ன பத்தி சொல்றாரு, நபி என்று தன்னை பிரகடனப்படுத்துகிறாரு. எல்லாரும் மறுத்தாங்க, ரசூல ஊரை விட்டே துரத்துனாங்க. ஷுஅப் அபி தாலிப் அப்படின்றதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல என்ன அப்படிங்கிறது கிளீனா தெரியும். ஆனா நபின்னு சொல்றதுக்கு முன்னால சாதிக்குல் அமீன்னாங்க. ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப நல்லவர் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் எப்பொழுது தன்னை பிரகடனப்படுத்துகிறாரோ அதோடு நபி என்றதனுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்திலே ஏற்படக்கூடிய நேரத்தில் இவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத அந்த சூழ்நிலை வரக்கூடிய நேரத்தில் அந்த உம்மத்தை அப்படி சொன்னது, அந்த உம்மத்தை அப்படி சொன்னது. 12 நிமிஷம் என்ன ஆகலாம், ஒரு நிமிஷம் கரெக்டா 12க்கு முடிச்சிரு. அப்போ காலு தொய்யர்னா பிக்க வபிமம் மஅகனாங்க. குர்ஆன் பேசுது. காலு தொய்யர்னா பிக்க வபிமம் மஅக, உன்னை கொண்டே துர்க்குறியாக ஆகிவிட்டதுன்னா யாரை பார்த்து? ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ரசூல்லாவை பார்த்து சொன்னான். காலு இத்தையர்னா பிக்க வபிமம் மஅக, தன்னை மட்டும் சொல்லல, அவர்களோடு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் சேர்த்து சொன்னார்கள். நீங்க இந்த ஊர்ல இருக்கிறது தான் எங்களுக்கு பெரிய துர்க்குறி, நீங்க இந்த ஊரை விட்டு போங்க.
இந்த ஊர்ல இருக்கிறதா எங்களுக்கு பெரிய துர்க்குறி, நீங்க இந்த ஊரை விட்டு போங்க. யாரை பார்த்து சொன்னது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை. எனவே இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய நேரத்தில் உலமா பெருமக்களாக இருக்கக்கூடிய நாம் எந்த விதத்திலே மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது? மிகப்பெரிய ஆட்பலங்கள் இருக்கலாம், மிகச்சிறிய செல்வ பலங்கள் இருக்கலாம். ரசூல்லா அதற்கெல்லாம் அஞ்சலை, அதுக்கெல்லாம் ரசூல்லா பயப்படல. நீ எதை வேண்டுமானாலும் கொண்டு வா, யாரை வேண்டுமானாலும் அழைத்து வா, பார்த்துக்கலாம் நாங்க. அப்ப அந்த விதத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கும் சுட்டி காட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் உலமா பெருமக்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய இந்த மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய களங்கங்களை எப்படி நீக்குவது, துடைப்பது என்பதிலே மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்பாட்டை செய்து கொள்வது நம் மீது இன்றியமையாதது. அது போன்ற மிகச்சிறந்த பாக்கியம் பெற்ற நல்ல ஆலிம் பெருமக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.